Kadavul Parvai TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் 2024. குரு வக்ர பெயர்ச்சி ஆரம்பம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி தொடங்கி 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார் குரு பகவான். எனவே இந்த குரு வக்ர பெயர்ச்சியானது எந்தெந்த ராசிக்கு சாதகமாக இருக்கும், எந்தெந்த ராசிக்கு பாதகமாக இருக்கும் என்று இந்த பதிவின் மூலம் பார்ப்போம். இந்த குரு வக்ர பெயர்ச்சியானது தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் 6ஆம் இடமான ருணரோண சத்ருஸ்தானத்தில் இருக்கிறார். எனவே சனி பகவான் 3ஆம் இடமான தைரிய வீரியஸ்தானத்தில் இருக்கிறார். ராகு பகவான் 4ஆம் இடமான அர்த்தாஷ்டமத்திலும், கேது பகவான் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திலும் இருக்கிறார். எனவே இந்த குரு வக்ர பெயர்ச்சியானது தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும், வாங்க பார்க்கலாம். இதுவரை தடைபட்டு வந்த அனைத்து செயல்களும் வெற்றியை தரக்கூடிய நேரம். ராசி அதிபதியே வக்ரமாகிறார். எனவே எந்த செயலிலும் நிதானத்தையும் பொறுமையையும் கையாள வேண்டிய கால நேரம். இதுவரை உங்களுக்கு இருந்து வந்த பணத்தட்டுப்பாடுகள் நீங்கி பண வரவு சற்று அதிகரிக்கும் பொன்னான நேரம் உங்களுக்கு. உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் செய்யும் அருமையான காலம். நண்பர்கள் மூலம் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும் நேரம். தாயிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தாயின் உடல்நலில் இருந்து வந்த பிணக்குகள் நீங்கி உடலில் ஆரோக்கியம் உண்டாகும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் நீங்கும். அது மட்டும் இல்லைங்க, பிள்ளைகளின் எதிர்கால தேவைகளை பூர்த்தி செய்ய பல நல்ல செயல்களை தொடங்க ஏதுவான நேரம். அது மட்டும் இல்லைங்க, உடல் ரீதியாக இருந்த தொந்தரவுகள் ஒன்று போனால் ஒன்று வருது என புலம்பிய நிலை மாறி நல்ல மருத்துவரின் ஆலோசனையை பின்பற்றுவதன் மூலம் உங்களுக்கு இருந்த சளி தொந்தரவுகள் நீங்கி உடலில் ஆரோக்கியம் உண்டாகும் தருணங்க. புதிய வீடு வாங்குதல், மனை வாங்குதல், புதிய வாகனம் வாங்குதல் என மனதிற்கு மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகுங்க. நீங்கள் செய்யும் வேலையில் பல சோதனைகள், கஷ்டங்கள், வலிகள் எது வந்தாலும் பொறுத்து கொண்டு அதில் வெற்றியை காணக்கூடிய மகத்தான நேரங்க. திருமணம் ஆகியும் நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை என புலம்பிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இறைவன் அருளால் குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய காலம். உங்கள் எதிரிகள் உங்களை கண்டு விலகி நிற்பார்கள். இதுவரை இருந்து வந்த கடன் தொந்தரவுகள் சரியாகும் தருணம். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய மகிழ்ச்சியான நேரம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய தருணம். காதலிப்பவர்களுக்கு பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் நடக்கும் மங்களகரமான நேரம். தொலைதூர பயணங்களின் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும்.
புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். கிடைத்தாலும் மற்றவர்களிடம் பழகும்போது எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். மாணவர்கள் வெளிநாடு சென்று படிக்க நல்ல தருணம். படிப்பிலும் நீங்கள் எதிர்பாராத முன்னேற்றம் கிடைக்கும். எந்த விஷயத்திலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாகவும் பொறுமையாகவும் முடிவெடுக்க வேண்டிய தருணம். வேலை இழந்தவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். வேலையில் இருந்தவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய மகத்தான நேரம். இதுவரை தொழிலில் இருந்து வந்த நஷ்டங்கள் நீங்கி லாபங்கள் உண்டாகக்கூடிய மகத்தான நேரம். உங்களை விட்டு விலகி சென்ற நண்பர்கள் மீண்டும் உங்களை தேடி வரும் பொன்னான காலம். குடும்ப ரகசியங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை தவிர்த்து கொள்வது நன்மையை தரும். இந்த வக்ர பயிற்சியில் உங்கள் முயற்சியின் மூலம் பல வெற்றிகளை சாதிப்பீர்கள் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. ஸ்ரீ வாமன நாராயண பெருமானை வழிபாடு செய்வது மிகுந்த நன்மையை தரும். இந்த வக்ர பயிற்சி காலத்தில் ஏதேனும் ஒரு அநாத ஆசிரமத்திற்கோ அல்லது ஊனமுற்றோர் ஆசிரமத்திற்கோ சென்று அங்குள்ளவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளையோ அல்லது அன்னதானமோ அல்லது வஸ்திர தானமோ செய்தால் உங்கள் வாழ்வில் பல முன்னேற்றங்களை காண்பீர்கள். மேலும் பல்வேறு புதிய விஷயங்கள் நம்ம சேனலில் வர காத்திருக்குங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் சந்திப்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.